உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 16ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 மந்தவாசல யுக்தம் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் முதலாம் நாள். இன்றைக்கு கார்த்திகை 1, பிரதமை திதி, கார்த்திகை நட்சத்திரம், அமிர்த சித்த யோகம், கரிநாள், கார்த்திகை விரதம் இருக்க வேண்டிய நாள். இன்றைய தினம் ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. என்ன நேர்களே வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் முயற்சி, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் மேன்மை, கடகம் அசதி, சிம்மம் யோகம், கன்னி புகழ், துலாம் நட்பு, விருச்சிகம் போட்டி, தனுசு நஷ்டம், மகரம் வரவு, கும்பம் வெற்றி, மீனம் தனம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறோன்னா, சகட தோஷம், தோஷங்களை பற்றி இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நேற்று அமாவாசை தோஷத்தை பற்றி பேசினோம், அதுக்கு முன்னுக்கு சந்திர தோஷத்தை பற்றி பேசினோம். இப்படி ஜோதிட ரீதியாக வரக்கூடிய சில தோஷங்களை பற்றி இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு சகட தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு தோஷத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தோஷம் இருந்தால் எப்படி ஜாதகத்தில் வருது, இதற்குண்டான பலன் என்ன, இதற்குண்டான பரிகாரம் என்ன என்பதை பற்றியெல்லாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சகட தோஷம் ஜாதகத்தை எடுங்கோ. உங்களுடைய ஜாதகத்தில் லானாண்டு போட்டிருக்கிற லக்னத்தில் 6, 8, 12 சந்திரன் மறைஞ்சிருந்தால், அதாவது லக்னத்துக்கு அல்ல குருவுக்கு 6, 8, 12 சந்திரன் மறைந்திருந்தால் உங்களுக்கு சகட தோஷம் உண்டு.
ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஜாதகத்தில் எங்கே குரு இருக்காருன்னு பாருங்கோ. குருவுக்கு 6, 8, 12 சந்திரன் மறைந்தால், நாங்கள் முதல்ல சந்திர தோஷத்தை பற்றி பார்த்தோம். லக்னத்துக்கு 6, 8, 12 சந்திரன் மறைஞ்சால் என்னதுன்னு பார்த்தோம். இன்றைக்கு குருவுக்கு 6, 8, 12 குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் குரு சந்திர யோகம் என்று, அது குரு சந்திர யோகம் இருந்தால் உங்களுக்குள்ள ஏதோ ஒரு திறமை மறைந்திருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்ல திறமைசாலியாக நீங்கள் இருப்பீங்கள். அதை மறைஞ்சிருக்கும், கண்டுபிடித்து பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். இது குருவும் சந்திரனும் சேர்ந்தா குரு சந்திர யோகம். குருவுக்கு சந்திரன் 6, 8, 12, அதாவது உங்களோட ஜாதகத்தடுங்கோ, எங்கே குரு இருக்காருன்னு பாருங்கோ. குருவில் இருந்து எண்ணி வாங்கோ. 6வது வீட்டில் சந்திரன் இருக்கிறாரா, உங்களுக்கு சகட தோஷம் உண்டு. குருவில் இருந்து எண்ணி வரைக்குள்ள 8வது வீட்டில் சந்திரன் இருக்காரா, சகட தோஷம் உண்டு. குருவில் இருந்து எண்ணி வரைக்குள்ள 12வது வீட்டில் சந்திரன் இருக்காரா, தகட தோஷம் உண்டு. இது ஒரு விஷயம். ரைட். இப்போ அந்த குருவில் இருந்து என்ன சொல்லியிருந்தேன், அந்த குரு வந்து தனுசு, மீனம், கடகம் போன்ற இடத்துல குரு இருந்து அந்த குருவுக்கு 6, 8, 12 சந்திரன் மறைந்தால் தோஷம் இல்லை. குரு வந்து தனுஷத்தில் இருந்து 6, 8, 12 சந்திரன் இருந்தால் தோஷம் இல்லை. குரு வந்து மீனத்தில் இருந்து 6, 8, 12 சந்திரன் இருந்தால் தோஷம் இல்லை. குரு வந்து கடகத்தில் இருந்து 6, 8, 12 சந்திரன் இருந்தால் சந்திர தோஷம் இல்லை. ரெண்டாவது, குரு திசை அல்லது சந்திர திசை நடக்கக்குள்ள பாதிப்பு அதிகம். என்ன, உங்களுக்கு சகட யோகம் சகட தோஷம் இருந்தால், குருவுக்கு 6, 8, 12 சந்திரன் மறைஞ்சு சகட தோஷம் இருந்தால் உங்களுக்கு குரு திசை நடக்கிற காலத்திலேயோ சந்திர திசை நடக்கிற காலத்திலேயோ குரு புத்தி நடக்கிற காலத்திலேயோ சந்திர புத்தி நடக்கிற காலத்திலேயோ அதிகமான பாதிப்புகளை தரும். சரி, என்னையா பாதிப்பு தரப்போகிற? ஒரு இடத்துல இருக்க முடியாது. சகட தோஷம் இருந்தால் அவையில் ஒரு வீட்டில் இருக்க மாட்டினம், ஒரு தொழிலில் இருக்க மாட்டினம், ஒரு வாகனத்தை வச்சுருக்க. சில பேர் சொல்லுவோம், நான் பிறந்த காலத்தில் இருந்து இந்த வீட்டில் தான் இருக்கிறேன் ஐயா, 50 வருஷமாக இருக்கிறேன். அது யோகமான ஜாதகம். சகட தோஷம் உள்ளவர்கள் என்ன சொல்வார்கள், ஒரு 5 வருஷத்துக்கு மேலே எனக்கு ஒரு வீட்டில் இருக்க இயலாதையா, நான் சொந்த வீடு தான், வாடகை வீடு இல்லை, சொந்த வீடு தான் வாங்கினேன். ஆனாலும் 5 வருஷத்தில் அந்த வீட்டை விட்டு நான் ஒருக்கா போயிட்டேன் வெளியில். எனக்கு வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், சொந்த வீடு வாங்க முடியலை, வீடு நிலையாக இருக்க முடியுதில்லை. வாடகைக்கு இருக்கவங்க கூட 10-15 வருஷம் ஒரு வீட்டில் இருக்கான், நான் சொந்த வீடை வச்சுக்கொண்டு என்னால் இருக்க முடியுதில்லை. இது சகட தோஷம் இருந்தால் ஒரு வேலையை நிலையாக செய்ய மாட்டீர்கள். கொஞ்ச நாள் ஒரு இடத்துக்கு வேலை, பிறகு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிடும், இல்லை நீங்களே மாறி இன்னொரு இடத்துல வேலை, பிறகு இன்னொரு இடத்துல வேலை, மாறி மாறி வேலை மாறிக்கொண்டு இருக்கும்.
வருமானம் நிலையாக இருக்காது. கொஞ்ச நாள் காசு வருது ஐயா, கொஞ்ச நாள் காசு இல்லை, உழைப்பில்லாமல் கஷ்டப்படுறேன், திரும்பி காசு வருது, திரும்பி காசு இல்லை, நிலையான வருமானம் எனக்கு இல்லையா, மாறி மாறி வருமானம் வந்து கொண்டிருக்கு, வருமானம் நிலையாக இல்லை. இதுவும் சகட தோஷத்தில் காரணம். வாழ்க்கை ஏற்றம் இறக்கமாக போய்கொண்டு இருக்கின்றது. கொஞ்ச நாள் நல்ல வாழ்க்கை இருக்குது, திரும்பி வாழ்க்கையில் கீழே வந்துடுறேன், திரும்பி நல்லா இருக்குது, திரும்பி கீழே வந்து வாழ்க்கை நிலையற்றதாக இருக்கின்றது, ஏற்றம் இறக்கம் உடைவதாக இருக்கிறது. வரவும் செலவும் சரியாக இருக்குது ஐயா, வார காசும் செலவழிக்கிற காசும் சரியாக இருக்கிறது. காசு எவ்வளவு வந்தாலும் எனக்கு போதவில்லை, செலவு ஆகிக்கொண்டே இருக்குது. ஒரு பக்கத்தில் காசு வருது, இன்னொரு பக்கத்தில் காசு போகுது, வரவும் செலவும் ஒன்றாக இருக்கின்றது. நிரந்தர முன்னேற்றம் இல்லை. கொஞ்ச நாள் முன்னேறன், பிறகு பேசாமல் இருக்கேன், திரும்பி முன்னேறன், திரும்பி பேச, முன்னேற்றம் நிரந்தரமாக எனக்கு இல்லை. வீண் செலவுகள் அதிகமாக காட்டுகின்றது. காசு வருது, ஆனாலும் வீண் விரயங்கள், அனாவசிய செலவுகள். இப்போ மருத்துவ செலவு அனாவசிய செலவு, பிரயாணத்தினால் எனக்கு செலவு செய்கிறேன், பிரியோசனம் நல்ல செலவு. ஒரு தங்கம் வாங்கி செலவு செஞ்சால் தங்கம் வீட்டில் இருக்கும். அனாவசிய செலவு, வீண் செலவு, தண்ட செலவு, வீண் விரயம், இந்த மாதிரியெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. வாழ்க்கையே போராட்டமாக உள்ளது. வாழ்க்கை ஒரு சந்தோஷம் இல்லாமல் போராடி ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பினா பெரிய யுத்தம் செய்கிற மாதிரி வாழ்க்கை போராட்டமாக உள்ளது. இப்போ நான் ஒரு இடத்துல இருக்க முடியாது, நிலையான வருமானம் இல்லை, வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்குது, வரவும் செலவும் ஒன்றாக இருக்குது, நிரந்தரமான முன்னேற்றம் இல்லை, வீண் செலவுகள், அநியாய செலவு போய்கொண்டிருக்கு. வாழ்க்கை பூரா நான் போராடியே ஜெயிச்சு கொண்டிருக்கின்றேன். போராட்டமான வாழ்க்கை. என்ன ஏன் செய்கிறது? பரிகாரம்: யானை முடி, தங்கத்தில் யானை முடியை வச்சு ஒரு காப்பு செஞ்சு போடுங்கோ, இந்த சகட தோஷம் உங்களை விட்டு நீங்கிவிடும். யானை முடி, யானை முடி குருவுக்குண்டான வாகனம் யானை. யானை முடி, யானையிட வாலில், யானை கங்கையா முடி இருக்குன்னா யானையிட வாலில் தான் இருக்குது. அந்த முடியை எடுத்து அதை தங்கத்தில், யானை முடி வடிவாக இருக்கும், தங்கத்தில் ஒரு காப்பு செஞ்சு போடுங்க, சகட தோஷம் இல்லாமல் போயிடும். சங்கடகர சதுர்த்தி, ஒரு மாதத்தில் 2 சதுர்த்தி வரும். வளர்புறையில் ஒரு சதுர்த்தி, தேய்புறையில் ஒரு சதுர்த்தி. வளர்புறையில் வரக்கூடிய சதுர்த்தி வேறு, தேய்புறையில் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி. தேய்புறையில் வந்தால் சங்கடகர சதுர்த்தி. அந்த சங்கடகர சதுர்த்தி என்று விரதம் இருந்து வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய தோஷங்கள் முழுமையாக போயிடும். யானைக்கு கரும்பு பழம் போன்ற விஷயங்களை கொடுத்தால், யானைக்கு சாப்பாடு கொடுக்கிறது, வாழைப்பழத்தை வாங்கி கொடுக்கலாம், ஒரு கீரையை வாங்கி கொடுக்கலாம், ஒரு பழ வகையை வாங்கி கொடுக்கலாம். யானைக்கு உங்களோட கையால் இந்த சகட தோஷம் உள்ளவர்கள் யானைக்கு உங்களோட கையால் உணவு கொடுத்தால் இந்த தோஷம் முழுமையாக நீங்கும். விநாயகருக்கு பிள்ளையாருக்கு பொங்கல், பொட்டுக்கடலை, வெல்லம், கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு படைக்கவும். விநாயகருக்கு பொங்கல் வைத்து நெய்வேதனம் செய்யுங்கள். விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். பயத்துடன், பக்தியுடன், நம்பிக்கையுடன் விநாயகர் வழிபாடு செய்தால் இந்த சகட தோஷம் முழுமையாக நீங்கும். சகட தோஷம் உள்ளவர்கள் நான் நிறைய பேரை ஜாதகத்தில் பார்த்துருக்கேன். ஒரு மனக்குழப்பத்திலேயே இருப்பார்கள். ஏன்னா சந்திரன் மனோகாரகன், அவர் மறைஞ்சுதன்னா மனக்குழப்பம் ஏற்படும். அதிர்ஷ்டங்கள் அவர்களுக்கு ஏற்படாது. எல்லாரும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறான் ஐயா, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை. சகடதோஷம் உள்ளவனுக்கு அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யாது, நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகாது. அப்படி வந்தாலும் அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்த முடியாமல் போய்விடும். சரியான சந்தர்ப்பங்களை முறையாக பயன்படுத்த முடியாமல் போயிடும். இதுவும் சகடதோஷம் இருந்தால் இருக்குது. பிள்ளையாரை கும்பிடுங்கோ. விநாயகர் சங்கடஹர சதுர்த்தி என்று ஒரு நாள், தேய்புரை சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி ஒரு மாதத்தில் 2 வரும். வளர்புறையில் ஒரு சதுர்த்தி, தேய்புரையில் ஒரு சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி தேய்புரையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் ரொம்ப விசேஷமானது, சங்கடகர சதுர்த்தி. அந்த சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகரை பயத்துடன், பக்தியுடன், நம்பிக்கையுடன் வழிபாடு செய்தால் உங்களுக்கு சகல விதமான தோஷங்களும் நீங்கும், சகட தோஷம் நீங்கும். என்ன நேர்களே, நாளை மற்றுமொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.